ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நாம நம்மளுடைய சேனல்ல என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடகராசி நேயர்கள் அனைவருக்கும் ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி மகா சிவராத்திரி நடக்கிறதுக்கு அன்றைய நாள் வரைக்கும் என்னென்ன மாதிரியான சிறப்பான பலன்கள் எல்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது, மேலும் உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில விஷயங்கள்ல நடக்க போகுது, அந்த விஷயங்களை என்ன அப்படிங்கிறத பற்றியும், ஏதாவது கெட்ட விஷயங்கள் நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன மாதிரி விஷயங்கள் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோ பதிவில் நம்ம முழுசாக சொல்ல போகிறோங்க. ஸோ வீடியோ அனைத்துமே உங்களுக்கு ரொம்பவே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகர் பெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வந்து வீடியோக்குள்ளே போகலாம். கடக ராசியில் மொத்தம் மூன்று நட்சத்திரம் இருக்குது. அது என்னென்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புனர்பூசம் நான்காம் பாதம், பூசம், ஆயில்யம் என மூன்று நட்சத்திரம் இருக்குது. கிரகநிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது ராசியில் வந்து சந்திரனும் செவ்வாயும் இருக்காங்க. தைரிய வீரிய ஸ்தானத்தில் வந்து கேது பகவான் இருக்காரு. ரணருண ரோக ஸ்தானத்தில் புதன் பகவான் இருக்காரு. களத்திர ஸ்தானத்தில் வந்து சூரிய பகவான் இருக்காரு. அஷ்டமஸ்தானத்தில் வந்து சுக்கிர பகவானும் சனி பகவான் இருக்காரு. பாக்கியஸ்தானத்தில் ராகு பகவான் இருக்காரு. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. மேலும் கிரக மாற்றமானது பதினெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று செவ்வாய் பகவான் வந்து அயனசைன போகஸ்தானத்திற்கு மாறியிருக்காரு. இதனால் உங்களுக்கு என்னென்ன மாதிரியான பலன்கள் எல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தொழில் தொடர்பான விஷயங்களில் தீரா ஆலோசனை செய்து ஒரு முடிவுக்கு வருவது ரொம்ப நல்லது. யாராலும் செய்ய முடியாத காரியங்களை வெற்றிகரமாக முடிக்கும் நிலை அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பணவரத்து அப்படிங்கிறது திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். தொழில் வியாபாரத்தில் ஈடுபட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு வாக்கு வன்மையால் எளிதாக தங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தில் நல்ல லாபம் கிடைக்க போகிறீர்கள். மேலும் பிரச்சனைகளை பேசி தீர்த்து விடுவீங்க. அதே போல் உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பு கிடைக்க செய்ய போகுது. எதிலுமே திட்டமிட்டு செயலாற்றுவதால் மேலதிகாரிகளின் பாராட்டு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். குடும்பத்தில் இப்போ இருப்பவங்களால் கூடுதல் வருமானம் கிடைக்கும். முக்கிய நபர்களின் அறிமுகத்தால் நன்மைகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே சுமூகமான நிலைகள் காணப்படும். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்காக கூடுதல் நேரம் செலவு செய்ய வேண்டிய நிலைகள் உருவாகும். பெண்களுக்கு நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு காரியத்தை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். எதையும் புத்திசாலித்தனத்தோடு பயன்படுத்தி சமாளிப்பீங்க. மாணவர்களுக்கு பாடங்கள் படிப்பதில் ஆர்வம் உண்டாகும். மேலும் ஆசிரியர்களின் ஆதரவோடு படித்து தேர்வில் வெற்றியும் பெறுவீங்க. அந்த அளவுக்கு தான் உங்களுக்கு இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க.
அதே போல் நீங்கள் என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும்னு பார்த்தீங்கன்னா, சரஸ்வதி தேவியை பூஜித்து வர காரியங்கள் அனைத்திலுமே வெற்றி கிடைக்கும், கல்வியில் முன்னேற்றமும் கிடைக்குங்க. ஸோ கடகராசி நேயர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தொடர்ந்து இந்த விஷயத்தை பரிகாரமாக செய்து பாருங்கள். கண்டிப்பாக நல்ல பலன் அந்த அம்மன் உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பாங்க. மேலும் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் பண வரவு அப்படிங்கிறது எதிர்பார்க்கும் அளவுக்கு உங்களுக்கு கிடைக்காது. தேவைகளுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு இந்த காலகட்டமானது ஏற்படுத்தி கொடுக்கும். பொருட்களும் பணமும் களவு போகக்கூடும் அப்படிங்கிறதுனால வீட்டிலையும் வெளியிலும் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. இன்னும் சிலருக்கு குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கி இருந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அந்த பாக்கியம் கிடைக்கும். இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக காணப்படுவீங்க. மற்றவர்களிடம் பேசும்போது பொறுமை மிக அவசியமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் கோவத்தில் வார்த்தைகளை கொட்டி விட வேண்டாம். அதனால் எந்த ஒரு கோவமாக இருந்தாலுமே பேச்சு வார்த்தைகளில் ரொம்ப கவனம் செலுத்தி பேசுவது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அலுவலகத்தில் அடிக்கடி கோபம் கொள்ளும்படியான சூழ்நிலைகள் ஏற்படக்கூடும். எனவே மிகவும் பொறுமையாக இருப்பதனால் எதிர்காலத்திற்கு உங்களுக்கு நல்லதாக இருக்கக்கூடும். சக பணியாட்களை அனுசரித்து செல்வது இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு விஷயமா பார்க்கப்படுது. மேலும் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவுமே இப்போதைக்கு வேண்டாங்க. சக வியாபாரிகள் சிறு பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய கடகராசி பெண்களுக்கு இந்த காலகட்டமானது எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட அதிக அளவில் வாய்ப்பு இருக்குது. அதனால பார்த்து கவனமாக இருங்க. மற்றவர்களோடு பேசும்போது நிதானம் அவசியம். வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் பதினேழு பத்தொன்பது. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று ஐந்து. வழிபட வேண்டிய தெய்வம் அம்பிகை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சாதகமான விஷயங்கள்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இரண்டு சர்ப கிரகங்களும் நல்ல ஸ்தானத்தில் இருப்பதால் சரியான நேரத்தில் உதவிகள் கிடைத்து சங்கடங்களை சமாளிப்பீங்க. அடிக்கடி பிரயாணங்களை மேற்கொள்ள வேண்டிய நிலை வரும். விருந்து விழாக்கள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெற வாய்ப்பு இருக்கு. சொத்து பிரச்சனை ஒரு நல்ல முடிவுக்கு வருங்க. வருமானத்தில் பற்றாக்குறை நீங்கும். இன்னும் சிலருக்கு சொந்த தொழில் துவங்க நினைத்த செய்யக்கூடிய அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி கிடைக்கும். பொது வாழ்வில் இருக்கக்கூடியவங்களுக்கு மதிப்பு மரியாதையும் பெறுவீர்கள். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு நல்ல வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் உறவினர்களும் நண்பர்களும் உதவிகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. மேலும் நீங்களும் ஒரு சில விஷயத்தில் கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சூரியன் உங்கள் சப்தமஸ்தானத்தில் இருப்பதால் அஷ்டமஸ்தானத்தில் சனி இருப்பதும் சரியான அமைப்பு கிடையாதுங்க. இதனால் உங்களுக்கு என்னென்ன விதமான மாற்றம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, கொடுக்கல் வாங்குதலில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அமைவதில் சிரமங்கள் இருக்கும். மேலும் ஏழாவது இடத்துல இருந்த சூரியன் ராசியை பார்ப்பதாலோ ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் இருப்பதாலோ அடிக்கடி உணர்ச்சி வசப்படுவீங்க. ஓய்வுக்கான அவகாசம் இல்லாமல் அலைச்சல் இருந்து கொண்டே உங்களுக்கு இருக்கும். அதனால உடல்நிலை பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க.
மேலும் கடகராசியில் இருக்கக்கூடிய புனர்பூசம் நான்காம் பாதம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் செயல்பாடுகளில் சுறுசுறுப்பு குறைந்து சோம்பல் அதிகரிக்கும். மற்றவர்கள் உங்களை கண்டு பொறாமை கொள்ளாது இருப்பது நல்லதுங்க. பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கண்டிப்பாக கிடைக்கும். வியாபாரத்தில் விரிவாக்க திட்டங்கள் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை பெருக்கிக் கொள்வீங்க. எதிர்பார்த்தபடி அதிக தனவரவுகள் கைக்கு வந்து சேரும். வந்த பணத்தை தர்ம காரியங்களுக்கு தாராளமாக செலவு செய்து மகிழ்ச்சி அடைவீங்க. அது மட்டும் இல்லாமல் நல்லோர் சேர்க்கையால் மாணவர்களுக்கு கல்வியில் தேர்ச்சி கிடைக்கும். இன்னும் சிலருக்கு உழைப்பு அதிகமாகி அதற்கேற்றாற் போல ஆதாயமும் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பூசம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு ஞானத்தன்மை அப்படிங்கிறது அதிகமாக அதிகரிக்கும். பக்தி மார்க்கத்தில் மனம் செல்லும். மேலும் ப மனைவியின் பரிபூரண ஒத்துழைப்பு கிடைக்கும். புதிய கொள்முதல் மூலமாக தொழில் அதிகமாக வருவாய் பெருக்கம் ஏற்படும். தூர தேசங்களில் இருந்து எதிர்பார்த்த நல்ல செய்திகள் கிடைக்கும். புதிய முயற்சிகளால் பண வருமானம் அதிகரிக்கும். வாடிக்கையாளர்களிடம் நட்பு பாராட்டும் வியாபாரிகளுக்கு அதிக லாபங்கள் கிடைக்க போகுது. அழகிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. அதிகாரிகளின் நட்பால் ஆதாயம் பெறுவீங்க. நீங்கள் எடுக்கும் அனைத்து முயற்சிகளிலுமே வெற்றி அப்படிங்கிறது மட்டுமே உங்களுக்கு கிடைக்கும். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வீங்க. அரசாங்கத்தால் அனுகூலமான விஷயங்கள் நடக்கும். மேலும் ஆயில்யம் நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டங்கள் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பல கருத்துக்களை கேட்பதன் மூலமாக நிறைய விதமான மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் சிலருக்கு திருமண பேச்சுவார்த்தைகள் ஆரம்பிக்கலாம். சன்னதி விருதி ஏற்படும். மனதைரியம் அதிகரிப்பதன் காரணமாக எல்லாரையுமே எதிர்த்து வெற்றி பெறுவீங்க. தொழிலில் எதிர்பார்த்தபடி பல வகையில் தனவரவு அதிகரிக்கும். தாய்வழி உறவுகளால் நன்மை ஏற்பட்டு அரசு பணியாட்களுக்கு பதவி உயர்வு, பொறுப்புகள் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் வாகன வசதியும் நற்கல்வியும் கிடைக்க போகுது. இன்னும் சிலருக்கு அரசாங்க விருதுகள் கிடைக்கும். வாக்கு வன்மை ஓங்கும். புதிய வியாபார யுக்திகள் அதிக லாபத்தை கொடுக்கும். இன்னும் சிலருக்கு வீடு, மனை ஆகியவற்றில் நன்மைகள் கிடைக்கும். பூரண சயன சுகம் ஏற்படும். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் மேலோங்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த மகா சிவராத்திரி ஜனவரி இருபத்தி ஏழாம் தேதி நடக்கிறதுக்கு அது வரைக்கும் உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தெளிவாக இந்த வீடியோவில் பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கடகராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்க கொடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு விநாயகரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் விநாயகருக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு சொல்லி வேண்டுதலாக நினைச்சிங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நடத்துவார். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையுமே உடனடியாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டால் நம்மளுடைய Murugan astro சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.